ஐம்பத்தொன்பது ரூபாய் கலெக்ஷன்ஸ் இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. லாட் கடை அப்படின்றனால மட்டும்தான் இவ்வளவு பீட்டபிள் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
லக்கி நாங்கள் நேரடியாக பர்ச்சேஸ் பண்ணி விலை கம்மியாக பர்ச்சேஸ் பண்ணி லாட் ரேட்டுக்கு தர்றோம்.
சேர்த்து உங்களுக்கு எவ்வளவு சொன்னேன், வெறும் நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம லாட் லக்கி லாட்ல பாத்து வெறும் பத்து ரூபாயில இருந்து உங்களுக்கு இன்னர்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிட்டு இருக்கு. பிரேசியர் எல்லாமே வெறும் பத்து ரூபாய் தான். வந்து ஜெய்ப்பூரி காட்டன் மாதிரி இருக்குது. அப்படியே வந்து ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு மேலதான் நீங்க வந்து ஹோல்சேல்லே பர்ச்சேஸ் பண்ண முடியும். பட் இங்க வெறும் நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இங்க இங்க பாருங்க, நூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு இவ்வளவு கிராண்டான லினன் காட்டன் வித் ஸ்டோன்ஸ் ஒர்க்ல நம்ம பட்டு சாரி கலெக்ஷன்ஸ்ங்க வெறும் முன்னூத்தி பத்து ரூபாய்க்கு வித் கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட நூத்தி பதினஞ்சு ரூபாய்க்கு யாராலையுமே தர முடியாத அளவு எல்லாமே இந்த பண்டல் ஒரே ஆள் வந்து எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, வேஸ்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா அறுபது ரூபாய்க்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. பேஸ்டல் ரிசப்ஷன் லுக் சாரீஸ் கூட இங்க நம்ம லக்கி டாட்ல வெறும் ஐநூத்தி பத்து ரூபாய்க்குங்க. நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வேற லெவல் கலெக்ஷன்ஸ்ங்க. சூப்பரான குவாலிட்டியில நம்ம பார்த்தது வெறும் ஐம்பது ரூபாய்க்கு நம்ம லக்கி லாட்ஸ்ல பாத்துட்டு இருக்கீங்க. ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் விஜய் மோனிஷா. சோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு புதுவிதமான வீடியோ. சோ யாருமே போட்டுக்க முடியாது அந்த அளவுக்கு நம்ம வந்து மதுரை மயில் சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்காக நான் ரிலீஸ் பண்றேன். இப்போ நம்ம காட்டக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா லாட் கலெக்ஷன்ஸ்ங்க. அதாவது பாத்தீங்கன்னா எங்க லொகேட்டா இருக்குன்னு பாத்தீங்கன்னா லக்கி லாட் அப்படின்ற ஒரு சூப்பரான புதுவிதமான கடையில இருக்கும். சோ நீங்க பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ்மே ரொம்ப டிஃப்ரெண்ட் அண்ட் ரொம்ப ரொம்ப புதுவிதமான கலெக்ஷன்ஸ் வித் ஃபார்வல் சூப்பரா இருக்கக்கூடிய ஒரு அஃபோர்டபுள் பிரைஸுங்க. அஃபோர்டபுள் கூட சொல்ல முடியாது, சீப் அண்ட் பெஸ்ட் அந்த அளவுக்கு சொல்லலாம். வெறும் ஐம்பத்தொன்பது ரூபாய்க்கே பாத்தீங்கன்னா பிராண்டட் டாப்ஸ் எல்லாம் கிடைச்சிட்டு இருக்கு. அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு நல்ல ஃபிளாரலா இருக்கக்கூடிய அனார்கலி டாப்ஸ் வித் ஷாலோட சேர்த்தே உங்களுக்கு எவ்வளவு தெரியுங்களா? நூத்தம்பது ரூபா மட்டும் தாங்க. ஏன் அப்படின்னா அது வந்து லாட் கடை அப்படின்றனால. ஸோ லக்கி லாட் எப்பவுமே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சீப் அண்ட் பெஸ்டான ஒரு quality சூப்பரான ஒரு ட்ரெஸ் தான் கொடுக்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு. வெறும் நூத்தி ஐம்பது ரூபாய்க்கே இந்த மாதிரி சூப்பரான ஒரு டாப் பிளஸ் ஷாலோட நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு நினைக்கிறப்ப, ஸோ இதை வந்து ஒரு முக்கியமான விஷயம், நீங்க வந்து கோச்சிக்காதீங்க. வீட்ல இருந்து பாக்குறீங்க அப்படின்னா வந்து ஆன்லைன் பர்ச்சேஸ் மட்டும் இது கிடையாது. ஏன் அப்படின்னா லாட் கடை அப்படின்னால இது டைரக்டா மட்டும்தான் வந்து விசிட் பண்ண முடியும். ஸோ மதுரையில இருக்கிறவங்க, மதுரை சுத்தி வட்டாரம் இருக்க எல்லா ஆஹ் வியாபாரிகளுக்காக ஒரு சூப்பரான வீடியோ இது. சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ சின்ன சின்ன கடை ஸ்டார்ட் பண்ண போறீங்க, இல்ல இப்ப தீபாவளிக்கெல்லாம் வந்து புது கடை ஸ்டார்ட் பண்ண போறோம், எங்கடா எங்கடா நம்மளுக்கு ஒரு நூறு ரூபாய்க்கு ஐம்பது ரூபாய்க்குலாம் டாப்ஸ் எங்க கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா நம்ம லக்கி லாட் கடைக்கு டைரக்டா வந்துருங்க. சோ எப்படி வரணும்னு பாத்தீங்கன்னா நம்ம மதுரையில இருக்கக்கூடிய தெற்குமாசி வீதி வந்துட்டீங்க அப்படின்னா ரேமண்டுக்கு ஆப்போசிட்ல இருக்கு பாத்தீங்கன்னா மஞ்சனக்கார ஸ்ட்ரீட். அப்படியே ரேமண்டுக்கு ஆப்போசிட்ல லெஃப்ட்ல ஒரு மூணாவது கடை தான். ஒரே ஒரு ஸ்டெப் ஏறி வந்தீங்கன்னா போதும், அவ்வளோ கலெக்ஷன்ஸ் கொட்டி இருக்கு. சோ ரொம்ப நேரம் பேசி டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல, டக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் நான் காட்டக்கூடிய கலெக்ஷன்ஸ் வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க அண்ட் மிஸ் பண்ணிடாதீங்க, ரொம்ப வருத்தப்படுவீங்க. அப்கோர்ஸ் இங்க பாருங்க, நான் சொன்னேன் இது எவ்வளவு நூத்தம்பது ரூபா கலெக்ஷன்ஸா?
வெறும் ஐம்பத்தொன்பது ரூபாய் கலெக்ஷன்ஸ் இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. லாட் கடை அப்படின்றனால மட்டும்தான் இவ்வளவு பீட்டபிள் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். சோ quality வைஸ் அவ்வளவு பக்காவா இருக்குங்க. வெறும் ஐம்பத்தொன்பது ரூபாய்க்கு யாரு கொடுக்க முடியும் இல்லையா? சோ நம்ம லக்கி லாட்ல கொடுத்துட்டு இருக்கோம். உங்க சிறு சிறு வியாபாரிகளுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஜாக்பாட் ஆஃபர்னே சொல்லலாம். சோ இதுல மினிமம் நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும்னா அதுக்கு கண்டிப்பா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குதுங்க. ஒரு கட்டு கட்டா இருக்குன்னா அதை அப்படியே நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும், அவ்வளவுதான். சோ இதுல வந்து ஒரு பத்து பீஸ் இருக்குன்னா அந்த பத்து பீஸ் அப்படியே நீங்க பர்ச்சேஸ் பண்ணா மட்டும்தான் இந்த price, ஓகேங்களா? சோ ஐம்பத்தொன்பது ரூபாய்க்கு செம்ம கலெக்ஷன்ஸ் நான் இப்ப காமிச்சிட்டு இருக்கேன். Beautiful stones with long heavy gowns நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பிப்டி நைன் தான் இதெல்லாம் நான் சொல்லிட்டு இருக்கேங்க. இது கூட பரவாயில்லைங்க, நூத்தம்பது ரூபாய்க்குலாம் ஒரு கலெக்ஷன்ஸ் இருக்கு. அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் நான் வந்து காமிச்சிட்டே வரேன். வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அஃப்கோர்ஸ் பாருங்க, சூப்பரா இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு ப்ரீமியமான பீடட் ஒர்க்ஸ் அண்ட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த பீடட்ஸ் கான்ட்ராஸ்ட் பீடட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க ஜஸ்ட் பிப்டி நைன்க்கு. ஸோ இது எல்லாமே வந்து மிங்கிள் கலெக்ஷன்ஸ் தாங்க. ஸோ இது இன்னைக்கு இருக்க கலெக்ஷன்ஸ் நாளைக்கு இருக்குமா அடுத்த நாள் இருக்குமா தெரியாது. வீடியோ போட்டு ஒரு த்ரீ டேஸ்லேயே அப்படியே போயிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸும் இருக்குது, ரெஸ்பான்ஸும் நல்லாவே இருக்கும். ஸோ ஃபிஃப்டி நைன் ருபீஸ்க்கு நீங்க நேரடியா வந்துதான் பத்து பீஸ்னா பத்து பீஸ் அப்படியே எடுக்க முடியுங்க. ஆன்லைன் பர்ச்சேஸ் லக்கி லாட்ல கிடையாது. ஸோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தொன்பது ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா ஓப்பன் கட்ஸ்லேயே இருக்கு, அம்பர்லாவிலேயே இருக்கு, ஸ்டோன்ஸ்லேயே இருக்குது, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபிஃப்டி நைன் ருபீஸ்க்கு நான் காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ அடுத்து நான் இம்பார்ட்டன்டா சொல்லிட்டு இருந்தக்கூடிய இவ்வளவு பியூட்டிஃபுல்லான இருக்கக்கூடிய ஒரு அனார்கலி பேட்டர்ன் தாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஃபிளாரல் ஜார்ஜெட் பேட்டர்ன்ல இருக்கக்கூடியது வித் ஷாலோட சேர்த்து உங்களுக்கு எவ்வளவு சொன்னேன், வெறும் நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம லாட் லக்கி லாட்ல பாத்துட்டு இருக்கோம். ரொம்ப பக்காவா இருக்குது. சோ எங்க கிடைக்கும் பாத்தீங்களா? சோ ஹோல்சேல் மட்டும் தான் நம்ம இப்ப சொல்லிட்டு இருக்கேன். இதுலயுமே வந்து இப்படி எடுக்கணும் நீங்கன்னா பல்க் பல்கா, அதாவது ஒரு பஞ்ச் பஞ்சா தான் எடுக்கணும். சோ பிப்டீன் பீஸ் இருக்குது, டென் பீஸ் இருக்குது. இது வந்து பத்து பீஸ்னா பத்து அப்படி எடுத்துக்கணும், பிப்டீன் இருக்குன்னா பிப்டீன் அப்படி எடுத்துக்கணும். வியாபாரிகளுக்கு ஒரு லக்கி ஒரு இடம் அப்படின்னா லக்கி டாப் தான். செம்மையா இருக்கு. எவ்வளவு ஃபிளாரல் எவ்வளவு கீழே வரைக்கும் இருக்கு பாருங்க. நீ கீழே கிடையாது, நல்ல ஸோ கிரவுண்ட் ஃப்ளோர் வரைக்குமே இருக்கக்கூடிய ஒரு டாப் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் வித் ஷாலோட. ஷால் பாருங்க எவ்வளவு லென்த்தா இருக்கக்கூடியதுன்னு சொல்லிட்டு. ஸோ ஒன் ஃபிஃப்டி price மட்டும்தான் ரொம்ப கம்மி, பட் பெஸ்டான ஒரு quality அண்ட் பெஸ்டான ஒரு குவான்டிட்டில நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அவ்வளோ சூப்பரான ஒரு இது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வாவ், செம்மையா இருக்குது. ஸோ இதோட சைஸ் நீங்க கேட்டுட்டு இருப்பீங்களா? அஃப்கோர்ஸ் நான் சொல்லிடுறேன். M L X L two X L வரைக்கும் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இந்த மாதிரி பீசஸ் எல்லாமே வந்து டூ எக்ஸ்எல் வரைக்கும் தான் அவைலபிளா இருக்கும். ஸோ இன்னும் ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் போட கண்டிப்பா நான் ட்ரை பண்றேன், ஓகேங்களா? So yes, two X L collections எல்லாமே டாப்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது எல்லாமே ஒரு இது என்ன தெரியுங்களா, உங்களுக்கு எல்லாத்துலயுமே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸோ லைனிங்கோட கொடுத்துருவாங்க. நான் சொன்ன குவான்டிட்டி அண்ட் குவாலிட்டிக்கு இதுதான் எக்ஸாம்பிள். ஸோ கீழே வரைக்குமே இது வரைக்குமே உங்களுக்கு இவ்வளோதான் எக்ஸஸ் இல்லை. ஸோ இது வரைக்குமே உங்களுக்கு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம வெளியில எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணுவோம்னு நல்லாவே உங்களுக்கு தெரியும். சூப்பரா இருக்குது வித் ஷாலோட. ஷாலுமே பாத்தீங்கன்னா அழகா வந்து இந்த சீக்வன்ஸ் இதெல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. வெறும் ஒன் ஃபிஃப்டிக்கு இப்ப நம்ம பாத்துட்டு இருக்கோம் மக்களே, கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க.
இது நீங்க நேரடியா தான் வந்து எடுக்கணும். ஸோ லக்கி லாட்ல வந்து எடுத்துக்கோங்க, ஆன்லைன் கிடையாது. ஸோ சாரி. வாவ், வேற லெவலுங்க இது. இதெல்லாம் வந்து ஜெய்ப்பூரி காட்டன் மாதிரி இருக்குது. அப்படியே வந்து ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு மேலதான் நீங்க வந்து ஹோல்சேல்லே பர்ச்சேஸ் பண்ண முடியும். பட் இங்க வெறும் நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இங்க இங்க பாருங்க எப்படி இருக்குல்ல, செம்மையா இருக்கு பாருங்களேன். நல்ல பியூர் காட்டன் வித் ஷாலோட சேர்த்து நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு பர்ஃபெக்ட் சூப்பர் கிராண்டான கலெக்ஷன்ஸுமே ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டிக்கு நம்ம பாத்துட்டு இருக்கோம். எப்படி இருக்கு பாருங்க. நான் எல்லா கலர் காம்பினேஷன்ஸுமே உங்களுக்கு காமிச்சிருப்பேன் வித் ஷால்ல இருக்கக்கூடியது. ஸோ அடுத்து பாருங்க, டூ பீஸ் செட்ஸுமே இந்த மாதிரி உள்ள இன்க்ளூட் பண்ணியிருக்கும். இதுவுமே வந்து ஒன் ஃபிஃப்டிக்கு டாப் பிளஸ் பேண்டோட அவைலபிளா இருக்கு. வெறும் ஒன் ஃபிஃப்டிக்கு நம்ம லக்கி லாட்ல கிடைச்சிட்டு இருக்கு. அது மட்டும் கிடையாது, இப்போ ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்கக்கூடிய வெர்டிகன் சில்க் ரொம்ப அழகா வந்து கிராண்டா இருக்கக்கூடியது ஒன் ஃபிஃப்டிக்கு பார்த்துட்டு இருக்கோங்க. என்னால நம்பவே முடியல. லாட்ல வாங்குவாங்க சரி, பட் வந்து லாட்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கும்னு நம்மளுக்கு நல்லா தெரியும். இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு. சோ நீங்க நேரடியா தான் வந்து வாங்க போறீங்க. ஏன் எப்படி இவ்வளவு அழுத்தி சொல்றேன்னு உங்களுக்கு நல்லா தெரிய போதும். நேரடியா வரப்ப இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியை பார்த்து ரொம்பவே வியந்து போயிருவீங்க. அந்த அளவுக்கு இருக்கக்கூடியது நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இன்னும் வந்து இங்க லக்கி லாட்ல என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு, என்னென்ன வந்து நம்ம போட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எண்ட் வரைக்கும் பாருங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் தான் இருக்கு. சோ இப்போ நான் காட்டிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா நல்ல பிராண்டட் டாப்ஸ்ங்க. சோ பிராண்டட் டாப்ஸ்மே பாத்தீங்கன்னா நம்ம லக்கி லாட்ல வந்து உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. நீங்க பார்த்தனே தெரியும், ட்ரெண்ட்ஸ் மேக்ஸ் அந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய கடையில இருக்கக்கூடிய அதே டாப்ஸ் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. பட் price பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி எண்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. அப்கோர்ஸ் மார்க்கெட்ல வந்து ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு தான் அதை நம்மளால பர்ச்சேஸே பண்ண முடியும். நீங்க லக்கி லாட்ல பாத்தீங்கன்னா நூத்தி எண்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். சோ இந்த ஒரு பீஸ் அண்ட் இந்த ஒரு பீஸ், இந்த ரெண்டு மட்டும் தான் அவைலபிள். அதாவது இந்த ரெண்டு மட்டும் தான், இந்த ரெண்டு கலர்ஸ் மட்டும் தான் அவைலபிள். பட் சைஸ் பாத்தீங்கன்னா எஸ் சைஸ்ல இருந்து டூ எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் அவைலபிளா இருக்கு. சோ இந்த ஒரு பிராண்டா கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. வியாபாரிகளுக்கு ஒரு சூப்பரான ஒரு விஷயம்னா அது கண்டிப்பா இந்த ஒரு டாப்ஸ் நான் சொல்லுவேன், மிஸ் பண்ணி. இதுலவே வந்து டூ எக்ஸ்எல் வந்து ஒரு ஆயிரம் பேரும்னா கூட கண்டிப்பா நம்ம கிட்ட ஆன் ஸ்டாக் இருக்கு, தாராளமா வாங்கிக்கலாம். சோ நெக்ஸ்ட் வந்து நான் காட்டக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா வந்து எனக்கே ரொம்ப அட்ராக்டிவ் பிடிச்ச கலெக்ஷன்ஸ் ஆயிடுச்சு. ஏன்னா சாரில சாரி லவர்ஸ் எவ்வளவு பேர் இருப்போம். சோ வந்து இப்போ தீபாவளி கலெக்ஷன்ஸ்க்காக வந்து சாரிலாம் வந்திருக்கு. வெறும் நூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. ஜஸ்ட் ஒன் சிக்ஸ்டி நைன்க்கு இவ்ளோ இவ்ளோ கிராண்ட் கலெக்ஷன்ஸ். அதாவது ஆஹ் இது மட்டும் கிடையாது, எல்லாமே வித் பிளவுஸோட உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கக்கூடியது. நூத்தி அறுபத்தி ஒன்பதுக்கு நல்ல ஒரு பூனம் அண்ட் டிஜிட்டல் பூனம் பிரிண்ட்ஸ் அண்ட் அந்த மாதிரி இருக்கக்கூடிய நல்ல ஒரு சீக்வன்ஸ் கம்பி சாரீஸ் இதெல்லாம் பாருங்க. கிரேப்ஸ் கிரேப்ஸே பாத்தீங்கன்னா நூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. Just awesome collections. இது எல்லாமே லாட் பீசஸ்னால மட்டும் இவ்ளோ ஒரு கம்மி பிரைஸ்ல, பட் எல்லாமே கலந்து இருக்கக்கூடிய சாரீஸ் நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். பிடிச்சிருக்கும், அஃப்கோர்ஸ் கண்டிப்பா பிடிச்சிருக்கும். நீங்க வந்து ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, நேரடியா வந்து இந்த மாதிரிலாம் பார்த்து எடுத்துக்கோங்க. ஸோ இதுல வாவ், ரொம்ப ரொம்ப வண்டர்ஃபுல் கலெக்ஷன்ஸ். நூத்தி அறுபத்தொன்பதுக்கு நல்ல ஒரு லினன் காட்டன் வித் அழகா இருக்கக்கூடிய ஸ்டோன்ஸ் ஒர்க்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எப்படி இருக்கு பாருங்க. நூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு இவ்வளவு கிராண்டான லினன் காட்டன் வித் ஸ்டோன்ஸ் ஒர்க்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஒரு பேட்டர்ன் மட்டும் இல்லைங்க. சோ இதெல்லாம் பாருங்க, மார்க்கெட்ல எப்படி கிடைக்கக்கூடிய ஒரு காட்டன் கலெக்ஷன்ஸ், நல்ல ஒரு சூப்பரான quality இருக்கக்கூடியது வெறும் நூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு மட்டும்தாங்க. ஸோ லக்கி லாட்ல நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலே வந்து ரொம்ப லக்கி சாம்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து நல்ல ஒரு அழகான ஒரு பட்டு சாரி கலெக்ஷன்ஸுங்க. ஸோ மினிமமே இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து ஃபோர் ஃபிஃப்டில இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இங்க நூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. நான் சொல்ற எல்லாமே முழுக்க முழுக்க ஹோல்சேல் மட்டும்தான். இந்த மாதிரி பீசஸ் வேணும் அப்படின்னா ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் தாராளமா எடுக்கவே முடியாது, தயவுசெய்து எடுக்க முடியாது. ஸோ வந்து கட்டு கட்டா எடுக்கணும். இதுல வந்து பத்து பீஸ்னாச்சும் பதினஞ்சு பீஸ்னாச்சும் மினிமம் நீங்க எடுத்தே ஆகணும். அப்படின்னா இந்த ரேட்டு ஏன்னா லாட்டுக்கு வந்திருக்கனால நம்ம வந்து நூ நூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு நம்ம அந்த மாதிரி ஸோ கோலங்கள் பேட்டர்னு அண்ட் வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே நான் காமிச்சிட்டு வரேன். எல்லாமே வந்து உங்களுக்கு பூனம், சில்க்கு, அந்த மாதிரி த்ரெட்டட் ஒர்க்ஸ், இந்த காட்டன், லினன் காட்டனு அவ்வளோ அழகா இருக்கக்கூடியதெல்லாம் நான் காமிச்சிட்டு இருக்கேன் உங்களுக்கு. ஸோ இங்க பாருங்க எவ்வளோ கிராண்ட் கலெக்ஷன்ஸ் பாத்தீங்களா? ஸோ ஃபுல் ஹெவி செக்குடு பாட்டில் இருக்கக்கூடிய கூட ஜஸ்ட் நூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு மிக்ஸ்டு நம்ம லக்கி லாட்ல எடுத்துட்டு போய்க்கலாங்க. ஸோ கண்டிப்பா மிஸ் பண்ணாம வாங்கிக்கோங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க. ஸோ விஸ்வாசம் கட்டமே பாத்தீங்கன்னா நூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்க, பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல இருக்கக்கூடிய அழகான சூப்பரான ஒரு கலெக்ஷன் கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து பூனம் கிரேப்ல நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது. அண்ட் இதுவுமே லினன் காட்டன் தாங்க. நூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு எல்லா கலெக்ஷன்ஸும் நான் காமிச்சிட்டு இருக்கேன். வாவ், சூப்பரா இருக்கு இந்த கிரேப்ஸ் ஐட்டம்லாம் வித் பிளவுஸோட நம்ம பாத்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க, ஒன் சிக்ஸ்டி நைனுக்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க, செம்மையா இருக்குல்ல? So butterfly, the most favourable butterfly collections கூட ஜஸ்ட் ஒன் சிக்ஸ்டி நைன் காமிச்சிட்டு இருக்கோம். இதுல இருக்கக்கூடிய எல்லாமே இந்த பண்டல் ஒரே ஆள் வந்து எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, இல்ல வந்து எல்லாம் கலந்து எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரிங்க. நீங்க இதுல எடுக்கணும்னா பதினஞ்சு பீஸ்னா மினிமம் எடுக்கணும். பட் எல்லாமே கலந்துருக்கும். நீங்க வந்து செலக்ட் பண்ணி கூட எடுத்துக்கலாம், பதினஞ்சு பீஸ் கூட எடுத்துக்கலாம். ஸோ அடுத்து இப்ப நான் வந்து வெறும் நூத்தி எழுபது ரூபாய்க்கு இருக்கக்கூடிய கலந்த கலெக்ஷன்ஸ்லாம் காமிச்சேன். இப்ப தீபாவளி ஃபெஸ்டிவலுக்கு கலெக்ஷன்ஸ், ஒரு ஃபெஸ்டிவல் கலெக்ஷன்ஸ், பட் ரொம்ப லிமிட்டடான பிரைஸ்ல நான் காமிக்க போறேன். இங்க பாருங்க. ஸோ பட்டு சாரி கலெக்ஷன்ஸ்ங்க வெறும் முன்னூத்தி பத்து ரூபாய்க்கு வித் கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட வெறும் முன்னூத்தி பத்து ரூபாய்க்கு நம்ம லக்கி லாட்ஸ்ல கிடைச்சிட்டு இருக்குது. ஸோ லக்கி லாட்ல இருக்கனால மட்டும்தான் இவ்வளோ சூப்பரான கம்மி பிரைஸ்ல கிடைச்சிட்டு இருக்கு. பட் இந்த மாதிரி quality அவ்வளோ பக்காவா இருக்குங்க. ரொம்ப சூப்பரா இருக்கக்கூடியது நம்ம காமிச்சிட்டு இருக்கேன். வெறும் முன்னூத்தி பத்து ரூபாய்க்கு நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க, நான் அப்படியே அடுக்கிட்டே இருக்கேன் பாருங்க. கான்ட்ராஸ்ட் கலர் காம்பினேஷன்ஸ்ல உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. Wow, blue with pink colour combination சூப்பரா இருக்குதுங்க. சோ இதுவுமே வந்து நீங்க கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு பீஸ் எடுத்தா மட்டும் தான் இந்த பிரைஸ்க்கு நீங்க எடுக்க முடியும். அண்ட் ஆல்சோ வந்து ஆன்லைன் பர்ச்சேஸ் இப்போதைக்கு கிடையாது. தீபாவளினால தீபாவளி கூட்ட நெரிசல் காரணமாக வந்து உங்களுக்காக வந்து நாங்க ஆன்லைன் பர்ச்சேஸ் இப்போதைக்கு தடை செய்யப்பட்டுள்ளது. தயவு செய்து ஆன்லைன் கேட்காதீங்க. நீங்க மதுரையை சுத்தி இருக்கீங்க, மதுரை வட்டாரத்துல இருக்கீங்க, ஆஹ் இந்த மாதிரி இப்ப நான் வந்து ஆஹ் தீபாவளிக்கு கடை போட போறேன் விளக்கு தூண்ல அப்படின்னா உடனே வாங்க. வெறும் முன்னூத்தி பத்து ரூபாய்க்கு இவ்வளவு கிராண்ட் கலெக்ஷன்ஸ் அள்ளிட்டு போங்க. சோ அடுத்து நான் ஒரு கலெக்ஷன்ஸ் காட்ட போறேன். அதாவது இளம் பிள்ளை கலெக்ஷன்ஸ் விட ரொம்ப பியூட்டிஃபுல் அண்ட் அட்ராக்டிவ் பட்டு சாரி கலெக்ஷன்ஸ், குபேர பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் நான் காட்ட போறேங்க. சோ வேற எங்கேயுமே கொடுக்க முடியாத ஒரு பிரைஸ்ல நான் சொல்ல போறேன். கண்டிப்பா நோட் பண்ணிக்கோங்க வியாபாரி எல்லாமே. வெறும் ஐநூத்தி பத்து ரூபாய்க்குங்க. சோ எங்க வேணா நீங்க விசாரிச்சுட்டு வரலாம். வெறும் ஐநூத்தி பத்து ரூபாய்க்கு இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. So pastel reception look sarees கூட இங்க நம்ம லக்கி டாட்ல வெறும் ஐநூத்தி பத்து ரூபாய்க்குங்க. வேற எங்கேயுமே கொடுக்க முடியாது. சேலஞ்சபிள் price வெறும் ஐநூத்தி பத்து ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. சோ அடுத்து பாருங்க, ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷன். நல்ல ஒரு காப்பர்லயும் அவைலபிளா இருக்கு, சில்வர் பேட்டர்லயும் அவைலபிளா இருக்கு. அண்ட் பாருங்களேன், சோ செம்மையா இருக்குதுங்க. ஐநூத்தி பத்து ரூபாய்க்கு நீங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து அப்படியே பண்டல் பண்டலா தான் எடுக்கணும். பதினஞ்சு பதினஞ்சு பீசஸா எடுக்கலாம், இருபது எடுக்கலாம், மொத்தமா கூட எடுக்கலாம். இங்க பாருங்க, இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குதுங்க. நான் சில இது ஓரளவு நான் காமிச்சிருக்கேன். இங்க பாத்தீங்கன்னா தெரியும், இது எல்லாமே வந்து குபேரப்பட்ட ஐட்டம்ஸ் தாங்க. ரொம்ப ராயல் அண்ட் ரிச்சா இருக்கும். ஐநூத்தி பத்து ரூபாய்லாம் சொன்னா கூட நம்ப முடியாது, நம்மளா சொன்னாதான் தெரியும். சோ அந்த அளவுக்கு இருக்கக்கூடியது உங்களோட கிளைண்ட்ஸுக்கு நீங்க ரொம்ப ரீசனபிள் பிரைஸ்ல வந்து கொடுத்துக்கலாம். லக்கில ஐநூத்தி பத்து எடுக்கிறீங்களா, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி அறுபது கூட கொடுக்கலாங்க. ஹோல்சேலே நீங்களே வாங்க, ஹோல்சேலே கொடுக்கலாம். ஸோ நிறைய வீடியோஸ்ல நிறைய ஷாப்ஸ்லாம் பாத்தீங்கன்னா கேர்ள்ஸுக்கு தான் நிறைய இருக்கும். அதுவே காமிக்கிறீங்களே, லாட்லயும் கேர்ள்ஸ்க்கு மட்டும் தான் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்கோர்ஸ் கிடையவே கிடையாது. நம்ம லக்கி லாட்ஸ்ல பாத்தீங்கன்னா மென்ஸுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனியா ஃப்ளோரே இருக்குது. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குதுங்க. ஸோ கண்டிப்பா இந்த ஒரு பார்ட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. Because வந்து நான் காட்டக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸ், வேற லெவல் குவாலிட்டியில இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் நான் காட்ட போறேங்க. பாருங்க, ஒரு பிரீமியமான குவாலிட்டியில, அதாவது நிஜமாவே வந்து உங்களுக்கு இந்த ட்ரெண்ட்ஸ் மேக்ஸ் அந்த மாதிரி ஒரு குவாலிட்டி இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ், பொட்டிக் கலெக்ஷன்ஸே காமிச்சிட்டு இருக்கேன் உங்களுக்கு. வெறும் நூத்தி பதினஞ்சு ரூபாய்க்கு இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. நான் காட்டக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸ்ங்க. சோ லினன் காட்டன் ஆகட்டும், காட்டன் ஆகட்டும், ஹெவி லினன் காட்டன்ஸ் இந்த மாதிரி இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க இந்த ஒரு கிளாத் குவாலிட்டி எல்லாம். சோ இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஜஸ்ட் ஒன் பிப்டீன்ங்க, நூத்தி பதினஞ்சு ரூபாய்க்கு யாராலையுமே தர முடியாத அளவுக்கு இதெல்லாம் வேற லெவல் டபுள் பாக்கெட்ல இருக்கக்கூடியது. சோ மார்க்கெட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து ஃபோர் ஹண்ட்ரட் மிஞ்சி நீங்க இதை வாங்கவே முடியாது. வெறும் நூத்தி பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. எப்படின்னே தர முடியுது சாத்தியம் அப்படின்னா லாட் கலெக்ஷன்ஸ் நாங்க தாராளமா தருவோம். ஸோ லக்கி லாட்டுக்கு வந்தீங்கனாலே அவ்வளவு ஹாப்பி அப்படின்ற மாதிரி. அது மட்டும் இல்ல, எல்லாமே கலந்து நீங்க எடுத்துட்டு போய்க்கலாம். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கக்கூடிய கிளாத் மெட்டீரியல்ஸ் நான் சொல்லிட்டு இருக்கேன். இதுல சைசஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எஸ் சைஸ்ல இருந்து இருக்குதுங்க. எஸ் சைஸ்ல இருந்து டூ எக்ஸ்எல் சைஸ் வரைக்குமே அவைலபிளா இருக்கு. So S, L, M L X L two X L வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லாம். இதுல டூ எக்ஸ்எல் வேணுமா இருக்கு, இதுல டூ எக்ஸ்எல் வேணுமாலும் இருக்கு. சோ அவ்வளவுதான், டூ எக்ஸ்எல் வரைக்கும் மட்டும்தான் இருக்கு. வெறும் நூத்தி பதினஞ்சு ரூபாய்க்கு நீங்க இதை எப்படி எடுக்கணும்னு பாத்தீங்கன்னா ஒரு இருபது பீஸ்னாச்சும் கண்டிப்பா எடுக்கணும். சோ லாட் பீஸ் அப்படின்றனால வியாபாரிகளுக்கு ஒரு சூப்பரான ஜாக்பாட். அடுத்த கலெக்ஷன்ஸ் வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இந்த பேக்கேஜ் அப்படியே நீங்க பர்ச்சேஸ் பண்ற மாதிரி வரும். ஸோ இதுல இவ்வளோ கலெக்ஷன்ஸ், கலர் காம்பினேஷன்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. சைஸ் பாத்தீங்கன்னா இந்த ஒரு பேக்கேஜ்லயே பாத்தீங்கன்னா எல் மட்டும் அவைலபிளா இருக்கும், இதுல எக்ஸ்எல் மட்டும் அவைலபிளா இருக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ், பட் கலர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்குங்க. எவ்வளவு ருபீஸ் பாத்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு நீங்க இங்க பாத்துட்டு இருக்கீங்க. நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வேற லெவல் கலெக்ஷன்ஸுங்க. சூப்பரான குவாலிட்டியில நம்ம பாத்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க, செம்மையான quality. கண்டிப்பா லக்கில வந்து வாங்கிக்கோங்க. ஸோ லக்கி லாட்ஸ்ல பசங்களுக்குமே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ அது மட்டும் இல்ல, உங்களுக்கு நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு மட்டும் இல்லைங்க, நூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு பிரீமியமான கலெக்ஷன்ஸுங்க. செம்ம பிரீமியமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய் மட்டும்தான். ஸோ இது வந்து நானே எங்க பாவாக்கும் எங்க அண்ணனுக்கு எடுக்கிற அளவுக்கு சூப்பரான குவாலிட்டியில உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஒன் பிப்டி ஃபைவ்க்கு நீங்க இந்த மாதிரி பீசஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பட் பண்டலா தான் பர்ச்சேஸ் பண்ணணும், பதினஞ்சு பீஸ்னாச்சும் எடுக்கணும். ஸோ இதுல இவ்வளோ கலர்ஸ் இருக்குதுங்க. நூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு இவ்வளோ கலர்ஸ் உங்களுக்கு பிரீமியமான கிளாத் குவாலிட்டியில நம்ம லக்கி லாட்ஸ்ல அவைலபிளா இருக்கு மென்ஸ்க்காக. சைஸ் பாத்தீங்கன்னா எஸ்ல இருந்து உங்களுக்கு டூ எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் அவைலபிளா இருக்கு. சோ இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கக்கூடிய இவ்ளோ அழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஃபார்மல் கலெக்ஷன்ஸ் பாத்துட்டு இருக்கீங்க. சூப்பரா இருக்குது. மென்ஸ் கலெக்ஷன்ஸ் வேற லெவல் அல்ட்டியா இருக்குதுங்க. சைசஸ் பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எம்ல இருந்து டூ எக்ஸ்எல்ஸ் வரைக்குமே அவைலபிளா இருக்கு. சோ இது ரொம்ப அழகா இருக்கக்கூடிய ஃபார்மல்ஸ்லயே பிளெயின் நம்ம பாத்துட்டு இருக்கோம். சோ எல்லா கலர்ஸுமே அப் டு டுவெண்ட்டி கலர்ஸ் மேல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதை நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும்னாலுமே பிப்டீன் பீஸ் பதினஞ்சு பீஸ் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இதே ரேட்டுக்கு எடுத்துட்டு போய்க்கலாம். ரேட்டே சொல்லலையே அப்படின்னா ஹாஃப் ஹேண்ட் பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபுல் ஹேண்ட் பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. வர்த்தபிள் price அண்ட் வர்த்தபிள் குவாலிட்டியில நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. எல்லாமே வந்து லாட்ல இருந்ததுனால உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து quality வந்து பக்காவா இருக்கும். அண்ட் சூப்பரான பிராண்டட் கலெக்ஷன்ஸுமே ஃபார்மல்ஸ்ல உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. சோ இது எல்லாமே உங்களுக்கு கலர் காம்பினேஷன். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து the most important collections, அதாவது ஃபெஸ்டிவல் கலெக்ஷன்ஸ்னே சொல்லலாம். இந்த தீபாவளிக்கு உங்களுக்கு இந்த பிரிண்ட்ஸ்ல நம்மளோட பசங்கெல்லாம் போட்டு அசத்தணும் அப்படின்னா நீங்க இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சோ பிரைஸ்லாம் பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி அறுபது, நூத்தி எழுபது. ஆஃப் ஹேண்ட்லாம் பாத்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் ஹேண்ட்லாம் பாத்தீங்கன்னா ஒன் செவன்டி ருபீஸ்க்கு நூத்தி எழுபது ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. சோ இதுல இருக்கக்கூடிய பிரிண்ட்ஸ் மட்டும் இல்ல, செக்ஸ்லயும் அவைலபிளா இருக்கு. ஆல்வேஸ் ட்ரெண்ட்ல இருக்கக்கூடியது செக்ஸ் தாங்க. எப்பவுமே இதுக்கு வந்து ஓல்ட் ஏஜ் ஆகாது. பட் அதுல இருக்கமே வந்து ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் செக்ஸுமே அவைலபிளா இருக்கு. ஸோ நல்ல ஒரு நெருக்கமாகட்டும், நல்ல எலாபரேட்டா இருக்கட்டும், எல்லாமே வந்து கலர்ஸ்மே அவைலபிளா இருக்கு. சைஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேர்ட்டி சிக்ஸ் சைஸ்ல இருந்து ஃபார்ட்டி டூ சைஸ் வரைக்குமே அவைலபிளா இருக்கு. ஸோ இதுலயே ஃபார்ட்டி டூ வேணும்னாலும் இருக்கு, இதுலயே ஃபார்ட்டி டூ வேணும்னாலும் இருக்கு. ஸோ எஸ்ல இருந்து ஃபார்ட்டி டூ சைஸ் வரைக்குமே எல்லாமே வந்து செக்ஸ் பிளஸ் பிரிண்ட்ஸ்ல கிடைச்சிட்டு இருக்கு.
ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்மார்ட் ஃபிட்டான கலெக்ஷன்ஸ், அதாவது ஒயிட் ராயலான கலெக்ஷன்ஸ். எல்லா பசங்களுமே போடலாம். பார்த்தோன்னே அவ்வளோ அழகா வந்து உங்களுக்கு விசிபிலிட்டியா தெரியுது இந்த ஒயிட் தாங்க. அதுலயும் கொஞ்சம் கூட டிரான்ஸ்பரண்ட் இல்லைங்க. பாருங்க, என் கை தெரியுதா? நான் உள்ள வச்சிருக்கேன். ஸோ டிரான்ஸ்பரண்டே இல்லாத ஒரு heavy cotton, pure cotton, just one seventy ஃபைவ்க்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம் நம்ம லக்கி லாட்ஸ்ல. இங்க விட வேற எங்க இவ்வளோ ரேட் ரீசனபிளா இருக்கும்னு சொல்லிட்டு என்னால சொல்லவே முடியல. ஸோ நூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு இப்ப நம்ம இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஒயிட்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. ஸோ இதுல ஒன் ஆஃப் the brands எல்லாமே எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிராண்ட்ஸ். இதெல்லாம் பாருங்க, செம்ம பிராண்ட். இதெல்லாம் வேற லெவல்ல இருக்கு. நூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு. அண்ட் எல்லா பிராண்ட்ஸுமே இருக்குது. இங்க பாருங்க. ஸோ ஒயிட்ல எல்லா பிராண்ட்ஸுமே அவைலபிளா இருக்கு. சைஸ் வரைக்கும் பாத்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் சைஸ்ல இருந்து ஃபார்ட்டி டூ சைஸ் வரைக்குமே அவைலபிளா இருக்கு. This is a so cute white combination. இங்க பாருங்க. ஸோ ஜுடியோ காம்பினேஷன்லாம் பாருங்க. ஒயிட் பா செம்மையா இருக்குது. இதோட அந்த quality, அந்த ஒவ்வொரு கிளாத் குவாலிட்டியுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான quality இந்த மாதிரி இருக்குங்க. செம்மையா இருக்குதுங்க. எஸ் சைஸ் இதெல்லாம் எஸ்ல இருந்து டூ எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் ஒன் செவன்டி ஃபைவ்க்கு வர்த்தபிள், வேற லெவல். ஸோ இம்போர்ட்டட் கிளாத்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. நம்ம லக்கி லாட்ஸ்ல வெறும் ஐம்பது ரூபாய்க்கு கைலிங்க, மூட்டாத கைலி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க, ஏகப்பட்ட டிசைன்ஸ், ஏகப்பட்ட கலர்ஸ் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ இது எல்லாமே வெறும் ஐம்பது ரூபாய்க்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம் கைலி கலெக்ஷன்ஸ். அது மட்டும் இல்ல, இதெல்லாம் அறுபது ரூபாய் தாங்க. சூப்பரா இருக்கக்கூடிய கலர் காம்பினேஷன். வேஸ்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா அறுபது ரூபாய்க்கு நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. செவன் பார்ட், எயிட் பார்ட் இதுல இருக்கக்கூடிய இன்ஸ்கர்ட்ஸ்மே வந்து நம்ம லக்கி லாட்ஸ்ல வெறும் அறுபது ரூபாயில இருந்துலாம் ஸ்டார்ட் ஆயிட்டு இருக்குங்க. ஸோ தீபாவளி ஷாப்பிங், தீபாவளி கடலாம் போடுறீங்க அப்படின்னா தாராளமா இங்க இருந்து இன்ஸ்கர்ட்ஸ்ல எடுத்துட்டு போகலாம். ஜஸ்ட் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சூப்பரா இருக்கக்கூடிய அந்த மாதிரி six parts, sorry seven parts எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இங்க பாருங்களேன், அழகா வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து செவன் பார்ட்டும் இருக்குது, எயிட் பார்ட்டும் இருக்குது. வெறும் அறுபது ரூபாயில இருந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆயிட்டு இருக்கு. பாத்துக்கோங்க. வெறும் பத்து ரூபாயில இருந்து உங்களுக்கு இன்னர்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிட்டு இருக்கு. பிரேசியர் எல்லாமே வெறும் பத்து ரூபாய் தான். சோ கலர் காம்பினேஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்கு. பாக்ஸ் பாக்ஸா நீங்க பர்ச்சேஸ் பண்ற மாதிரி வரும். So eighty five, ninety, hundred வரைக்குமே உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குது. சைசஸ் எல்லாமே நான் சொல்றேன். சோ பிரேசியர், இன்னர்ஸ் அண்ட் வந்து ஸ்லிப்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வெறும் பத்து ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆயிட்டு இருக்குது. இதோட ஆக்சுவல் price நீங்க நேரடியா வந்து தெரிஞ்சுக்கலாம்.
லக்கி லாட் சார்பாக எல்லாரும் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் வாங்க, எல்லா வியாபாரிகளும் வந்து லக்கி நேரடியாக இது லக்கி பர்ச்சேஸ் பண்ணி லக்கியில் பர்ச்சேஸ் பண்ணி லாபம் நிறையா லக்கியாக சம்பாதிங்க. எப்போவும் தீபாவளிக்கு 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 அப்புறமும் ரெகுலராக லக்கி நாங்கள் நேரடியாக பர்ச்சேஸ் பண்ணி விலை கம்மியாக பர்ச்சேஸ் பண்ணி லாட் ரேட்டுக்கு தர்றோம். லாட்டாக சம்பாரித்து லாட்டாக லாபம் சம்பாதிங்க, நிறையா வாங்கிக்கலாம். ரெகுலராக வியாபாரம் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, நாங்களும் நிறையா பர்ச்சேஸ் பண்ணி தர்றோம். தீபாவளி அட்வான்ஸ் நல்வாழ்த்துக்கள்.